வணக்கம், இதில் Learn Tamizh channel. இன்றைக்கு இந்த காணொலியில் மூன்றாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் நாயும் ஓநாயும் அந்த கதையை வந்து ஷார்ட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அது வினா விடைகளையும் பார்க்கலாம். நாயும் ஓநாயும், அதாவது பசியால் ஒரு ஓநாய் வந்து காட்டில் உணவு இல்லாமல் சுற்றி திரியுது. அப்பொழுது ஒரு நாய் நல்லா கொழு கொழுன்னு இருக்கிற ஒரு நாய் எதிர வருது. அதுக்கிட்ட பேச தொடங்குது. அப்போ வந்து ஓநாய் கேட்குது, நீ எவ்வளோ அழகாக இருக்க அப்படின்னு கேட்குறப்ப அந்த நாய் சொல்லுது, நான் வந்து ரொம்ப சந்தோஷம், நீ சொல்கிறது ரொம்ப சந்தோஷம், நீயும் வந்து நான் சொல்கிறபடி கேட்டால் நீயும் வந்து என்னை மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. என் கூட வந்துரு அப்படின்னு சொல்கிறப்ப என்ன அங்கே வந்தால் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஓநாய் கேட்குது. அப்போ அங்கே வந்து என்ன சொல்லுதுன்னா, அந்த நாய் வந்து புதியவர்களை கண்டால் வந்து விரட்டி அடிக்கணும். அப்புறம் அங்கே இருக்கிறவங்க அந்த வீட்டுக்கு அந்த வீட்டில் இருக்கிறவங்க நம்ம தலையெல்லாம் தடவி கொடுப்பாங்க, அது எவ்வளோ சுகமாக இருக்கும் தெரியுமா, இதுதான் நீ செய்கிற வேலை, புதியவர்களை வந்தால் விரட்டி எடுக்கணும், அந்த வீட்டுக்காரர்கள் வந்தால் வாலை ஆட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும். அப்போ வந்து அந்த ஓநாய் கேட்குது, உன் கழுத்தில் ஏன் கருப்பு பட்டை இருக்குது அப்படின்னு கேட்குது. அப்போ வந்து அது வந்து சங்கிலியால் கட்டி போடுவதற்கு வசதியாக இந்த கருப்பு பட்டை வந்து எனக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னோம். சங்கிலியால் கட்டி போடுவாங்களா, அப்போ வந்து எனக்கு அந்த வாழ்க்கை வேணாம், நான் இந்த காட்டிலேயே சுதந்திரமாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஓநாய் சொல்லும். இப்போ அதுக்குரிய வினா விடைகளை பார்க்கலாம் வாங்க. அந்த பாடத்தோட பயிற்சி வினாக்களை பார்க்கலாம். பயிற்சி சரியான விடையை தெரிவு செய்வேன். இப்போ ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், மகிழ்ச்சி சொல்லுணர்த்தும் பொருள். மகிழ்ச்சினாலே தெரியும் நமக்கு சந்தோஷம், இன்பம் அப்படிங்கிற பொருள் தான். அப்போ இன்பம் எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஆ ஆப்ஷனில் இருக்குது. அதை டிக் பண்ணிவிட்டு எடுத்து எழுதிக்கலாம். அடுத்தது பாருங்கள், ஒன்றும் இல்லை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது, அதாவது ஒன்றும் கூட்டல் இல்லை, அதாவது அந்த இம்மு ஈ சேர்ந்து மீயா மீ என்ற உயிர்மெய் எழுத்து கிடைக்கும் இல்லையா, அது எந்த ஆப்ஷனில் இருக்குது? ஆ ஆப்ஷனில் இருக்குது. அப்போ ஆப்ஷனை டிக் பண்ணிவிட்டு ஒன்றும் கூட்டல் இல்லை அப்படின்னு எழுதிடுங்க. அடுத்ததாக பாருங்கள், அப்படி கூட்டல் ஆனால் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது, அதாவது அப்படி கூட்டல் ஆனால், அதாவது வருமொழியில் முதல் எழுத்து ஆ இருக்கு இல்லையா, ஆனால் அதையே நம்ம சேர்த்து எழுதும்போது அந்த வரிசையில் இருக்கிற யா தான் இடம்பெறும். அதாவது அந்த எழுத்து அந்த ஆ நீங்கி அந்த வரிசையில் இருக்கிற யா வரும். அப்போ அந்த மாதிரி வர யா எங்கே இருக்குது அப்படின்னா ஆ ஆப்ஷனில் தான் இருக்குது. அப்படி ஆனால் அப்போ அதை டிக் பண்ணிவிட்டு அங்கே எடுத்து எழுதிடுங்க. அடுத்ததாக பாருங்கள், விருப்பு என்ற சொல்லின் எதிர்ச்சொல், அதாவது விருப்பம்னா நமக்கு ஒன்றின் மேல் விருப்பம் அப்படிங்கிறது தான். அதோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க இல்லையா, அப்போ வெறுப்பு அப்படிங்கிறது தான். அப்போ ஆ ஆப்ஷனில் இருக்குது, டிக் பண்ணிவிட்டு எடுத்து எழுதிடுங்க. அடுத்தது பாருங்கள், வினாக்களுக்கு விடையளிப்பேன். பசியால் மெலிந்த ஓநாய் எங்கு சுற்றி திரிந்தது? இதில் அப்படியே கொஸ்டினில் இருக்கிறத அப்படியே எழுத வேண்டியதான். பசியால் மெலிந்த ஓநாய். அதுக்கப்புறமா என்னாச்சு, என்ன கொடுத்துருக்காங்க? வினாச்சொல் கொடுத்துருக்காங்க. அப்போ எங்கு சுற்றி திரிந்தது? காடு முழுவதும் சுற்றி திரிந்தது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கிற வேர்டு காடு முழுவதும் இந்த வேர்டு தான். அப்புறம் வினா வினாக்களில் இருக்கிறத அப்படி நீங்கள் சேர்த்து எழுதிக்கலாம். இப்போ பசியால் மெலிந்த ஓநாய் எங்கு வினாச்சொல்ல இருக்கு இல்லையா, காடு முழுவதும் சுற்றி திரிந்தது அப்படிங்கிற ஆன்சர் எழுதிடுங்க. அடுத்ததாக பாருங்கள், நாய் ஓநாயை எங்கு வர சொன்னது? அதாவது எங்கு வர சொல்லுச்சு, எங்குங்கிறது தான் வினாச்சொல். அப்போ அந்த இடத்துல என்ன எழுதணுங்கிறத பார்க்கலாம். நாய் ஓநாயை காட்டை விட்டு வீட்டிற்கு வர சொன்னது. இதில் நீங்கள் படிக்க வேண்டியது காட்டை விட்டு வீட்டிற்கு அப்படிங்கிறதான். நாய் ஓநாயை காட்டை விட்டு வீட்டிற்கு வர சொன்னது அப்படிங்கிறது தான். காட்டை விட்டு வீட்டிற்கு, அதை மட்டும்தான் நீங்கள் படிக்கிற மாதிரி. அடுத்ததாக பாருங்கள், நாயின் கழுத்தில் என்ன இருந்தது? நாயின் கழுத்தில் ஒரு கருப்பு பட்டை இருந்தது. என்னங்கிற இடத்துல ஆன்சர் எழுதணும், ஒரு கருப்பு பட்டை அப்படிங்கிறது தான். அடுத்தது பாருங்கள், அகர முதலியை பார்த்து பொருள் எழுது எழுதுவேன். விதவிதமான அப்படின்னா வகை வகையான, சுதந்திரம் அப்படின்னா விடுதலை. அடுத்ததாக பாருங்கள், சரியான தொடருக்கு சரி குறியிடுவேன், தவறான தொடருக்கு தவறு குறியிடுவேன். ஓநாய் தின்பதற்கு எதுவும் கிடைக்காமல் மெலிந்திருந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓநாய் தான் காட்டில் எதுவும் உணவு கிடைக்காம அது மெலிந்திருந்தது. அப்போ சரிதானே, அப்போ சரி குறியிடுங்க. அடுத்தது நாய் புதியவர்களை கண்டால் விரட்டி அடிக்காது. அதாவது நாய் புதியவங்களை பார்த்தா என்ன பண்ணும், புதியவர்கள் யாராவது வந்தால் விரட்டி அடிக்கும். அப்போ அதுதான் அதோட குணம் இல்லையா. அப்போ இங்கே என்ன விரட்டி அடிக்காது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா தவறு குறியிடணும். அடுத்ததாக பாருங்கள், ஓநாயின் கழுத்தில் கருப்பு பட்டை இருந்தது. ஓநாய் வந்து காட்டில் சுதந்திரமாக இருந்தது. அப்போ அதோட கழுத்தில் வந்து கருப்பு பட்டை இல்லை, நாயோட கழுத்தில் தான் கருப்பு பட்டை வந்து அது வீட்டில் சங்கிலியால் கட்டி போடுவதற்கு வசதியாக இருந்துச்சு. அப்போ இது என்ன சொல்லியிருக்காங்க, தவறு குறியிடணும். அடுத்தது ஓநாய் சுதந்திரமாக வாழ ஆசைப்படவில்லை. ஓநாய் சுதந்திரமாக வாழ ஆசைப்பட்டது, அதனால்தான் நாயை கூப்பிட்டும் அது வீட்டிற்கு செல்லவில்லை. அப்போ கிராஸ் குறியீடு குறியிடுங்க. அடுத்ததாக பாருங்கள், ஓநாயை நாய் வீட்டிற்கு அழைத்தது. ஓநாயை தான் நாய் வீட்டிற்கு அழைச்சது. அப்போ வந்து சரி குறியிடணும். அடுத்ததாக பாருங்கள், சொற்களை இணைத்து எழுதுவோம். இந்த நல்ல இந்த தொட்டியில் நல்ல அப்படிங்கிறத அந்த தொட்டியில் எழுதியிருக்காங்க. மேலே செடியில் அந்த பூக்களில் புத்தகம், எண்ணம், உணவுன்னு இருக்கிறாங்க எழுதியிருக்காங்க. அப்போ நல்லங்கிற சொல்லு எல்லாத்துக்கும் முதல் சொல்ல எழுதி அடுத்ததாக அது கூட ஒவ்வொரு சொல்லையும் நம்ம எழுதணும். அதே மாதிரி பிடித்த அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் முதல் சொல்ல எழுதி விலங்கு, உடை, விளையாட்டு அப்படிங்கிறத அடுத்தடுத்த சொல்ல எழுதியிருக்கோம். கீழே எழுதியிருக்கோம் பாருங்கள். இப்படி தான் எழுதணும். இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், பொருத்தமான குறியிடுவேன், முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி கொடுத்துருக்காங்க. இப்போ அதை வாக்கியத்தில் பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. வாங்க எப்படி பயன்படுத்தலாங்கிறத பார்க்கலாம். ஆஹா, அது வந்து வியப்பாக சொல்கிறோம், ஆச்சரியமாக சொல்கிறோம். அப்போ அந்த இடத்துல வியப்புக்குறி. என்ன சுகம் தெரியுமா அப்படின்னு வினா வாக்கியமாக இருக்குது. அப்போ தெரியுமா அப்படின்னு ஆவில் முடியுது இல்லையா? அப்போ அது வந்து ஆ வந்து வினா எழுத்தில் வரும் இல்லையா? அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணணும், வினா குறியிடணும். அடுத்தது பாருங்கள், ஒன்றுமில்லை என்றால் அந்த இடத்துல கமா கொடுக்கணும். ஆனால் கமா கொடுக்கல, ஆனால் நம்ம கமா கொடுத்துக்கலாம். கழுத்தில் எப்படி பட்டை வந்தது, எப்படி அங்கே வினா சொல் வருது இல்லையா?
அப்போ வினாக்குறி கடைசியாயிடணும். அடுத்தது நல்ல உணவு உனக்கும் கிடைக்கும் என்று சொன்னது. இப்போ கடைசியாக இதில் முற்றுப்புள்ளி வரும், அவ்வளோதான். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.